தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் நாற்பத்தெட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருக்கொடுங்கோளூர். பந்தக்கேசி பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையலாந் தவிர படிப்பானை என்ன தன்மையன் என்று அறிமுன்னா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானே மறுக்களுமாமே. கட்டமும் பிணியும் களைவானே காலச்சீரிய கால்நடையானே விட்ட வேட்கை வெண்ணோய் களைவானே விரவினால் விடுதற்கு அரியானை பட்ட வார்த்தை படர்ந்த வார்த்தை வாராமே தவிரவணிப்பானே அட்டமூர்த்தியை மட்டு அவில் சோலை ஆரூரானே மறக்களுமாமே. காக்குன்ற மலையாய் பொலிவானே கலைக்கு எல்லாம் பொருளாய் உடன்கூடி பார்க்கின்ற உயிருக்கு பரிந்தானை பகலும் கங்குளமாகி நின்றானே. ஓர்க்கின்ற செவியை சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணே ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானே மறக்களுமாமே. செத்த போதினில் முன் நின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதன் முன்னம் வைத்த சிந்தை உண்டே மனம் உண்டே மதி உண்டே விதியின் பயன் உண்டே முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்று திமில் ஏறு உடையானை அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்களுமாமே. செறிவு உண்டேல் மனத்தால் தெளிவு உண்டேல் தேற்றத்தால் வரும் சிக்கனவு உண்டேல் மறிவு உண்டேல் மறிமை மறிமை பிறப்பு உண்டேல் வாழ்நாள் மேல் செல்லும் வஞ்சனை உண்டேல் பொறிவண்டு யாழ் செய்யும் பொன்மலர் கொன்றை பொன்போலும் சடைமேல் புலந்தானை புனைந்தானை அறிவுண்டே உடலத்து உயிர் உண்டே ஆரூரானை மறக்களுமாமே. பொள்ளல் இவ்வுடலை பொருள் என்று பொருளும் சுற்றமும் போகமும் ஆகி மெல்ல நின்றவர் செய்வன எல்லா வாராமே தவிர்க்கும் விதியானே வள்ளல் எம் தமக்கே துணை என்று நாள் நாளும் அமரர் தொழுது ஏத்தும் அல்லல்லம் கலனி பலனத்து அணி ஆரூரானே மறக்களுமாமே. கரியானே உரி கொண்ட கையானே கண்ணின் மேல் ஒருகன் ஒருகன் உடையானே வரியானை வருத்தம் களைவானே மறையானே குறைமா மதிசூடற்கு உரியானே உலகத்து உயிருக்கு எல்லாம் ஒளியானை உகந்த ஒளியே நன்னாதார்க்கு அரியானை அடியேற்கு எளியானே ஆரூரானே மறக்களுமாமே. வாடா நின்று தொழும் அடியார்கள் வானாள பெரும் வார்த்தையை கேட்டும் நாள் நாளும் மலரிட்டு வணங்கா நம்மை ஆள்கின்ற தன்மையை ஓரார் கேளா நான் கிடந்தே உழைக்கின்றேன் கிளைக்கு எழாம் துணையாம் எனக் கருதி ஆளாவார் மண் பலர் முன்பு அழைக்கின்றேன் ஆரூரானை மறக்களுமாமே. விடக்கையை விடக்கையை பெருகி பல நாளும் வேட்கையால் பட்ட வேதனை தன்னை கடக்கிலே நெறி காணவும் மாட்டேன் கண் குளிந்து இறப்பார் கையில் ஒன்றும் இடக்கிலேர் பறவை திரைக்கங்கை சடையானை உமையான்லை போர்ப்பாக்கத்து அடைக்கிறானே அந்தாமரை பொய்கை ஆரூரானே மறக்களுமாமே. ஒட்டி ஆட்கொண்டு போலி ஒளித்திட்ட உச்சி போதனை நஞ்சு அரவு ஆர்த்த பட்டியை பகலை இருள் தன்னை பாவிப்பார் மனத்து ஊறும் மத்தேனே கட்டியை கரும்பின் தெளி தன்னை காதலால் கடல் சூழ் தடிந்திட்ட செட்டி அப்பனை பட்டனை செல்வ ஆரூர்தானை மறக்களுமாமே. ஓர் ஊர் என்று உலகங்களுக்கு எல்லாம் உரைக்கலாம் பொருளாய் உடன்கூடிய கார் ஊரும் கழல் கொன்றை நன்மாலை முடியன் காரிகை காரணமாக ஆரூரை மறத்தற்கு அடியானை அம்மான் தன் திருப்பேர் கொண்ட தொண்டன் ஆரூரன் நடினாய் உரை வல்லார் அமர லோகத்துக்கு இருப்பவர்தாமே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.